அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பால் விஷமா இல்லை அமிர்தமா அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது பசும்பால்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பால் விஷமா அமிர்தமா அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா பால் எந்தெந்த ரூபங்களில் நமக்கு கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒன்று நமக்கு நாட்டு மாட்டிலேருந்து பால் கிடைக்குது. அடுத்தது இந்த கலப்பின பசுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வேற வேற மிருகங்களுடைய அந்த ஜீன்களை எடுத்து ஒட்ட வச்சு தயார் பண்ணியிருப்பாங்க. அது குறிப்பாக பன்றியினுடைய ஜீன் வச்சு தயார் பண்ணதான் சொல்கிறாங்க. கருப்பாக இருக்கும், கருப்பும் வெள்ளையும் கலந்த மாதிரி இருக்கும். அது பன்றி மாடு அப்படின்னு சொல்கிறோம். அந்த பால் நமக்கு கிடைக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்கெட் வடிவில் நமக்கு பால் கிடைக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பவுடராக நமக்கு பால் கிடைக்குது, எல்லா கடைகளிலும் விற்கிறாங்க. அப்போது இத்தனை வகையில் நமக்கு பால் கிடைக்குது. இதில் எந்த பால் நல்லது, எந்த பால் கெட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கீழிருந்து வரலாம். பவுடராக கிடைக்கக்கூடிய பால் இது பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, இது மில்க் பவுடர் அப்படின்னு விற்கிறாங்க. பால் பவுடர் அப்படின்னு கூட நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் குழந்தைகளுக்கெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான விஷம். அதெல்லாம் பாலே கிடையாது, பூரா ரசாயனங்களை போட்டு அவங்க தயார் பண்ணது. மீறி போனால் பால் ஏதோ ஒரு 10% இருக்கலாம். அது கூட இந்த பன்னி மாடு இருக்கு இல்லையா, அதோட பால் தான் இருக்கும். மிச்சம் 90% பூரா கெமிக்கல் தான், பூரா ரசாயனங்கள் தான். அப்போ அதையெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னா அந்த குழந்தைங்க என்ன ஆவாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ இன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியறதில்லை, இந்த பாக்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த பவுடரானது ரொம்ப மோசமான பவுடரு, இது பால் பவுடரு கெடுதலானது அப்படின்னு இன்னைக்கு யாருக்கும் தெரியறதில்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க, இதை வாங்கி சுடுதண்ணில் கலந்து கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலேயே அது மிகப்பெரிய கொடூரமான ஒரு விஷத்தை நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்குறோன்னு யாருக்குமே தெரியறதில்லை. அப்போ அதுக்கு மாற்று என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகி உங்களுக்கு தெரியும். இந்த ராகி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முளை கட்டி அதைய ஆட்டி பால் பிழிஞ்சோம்னா ஒரு பால் கிடைக்கும் நமக்கு. இந்த பாலை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா தண்ணி ஒரு பங்குக்கு, இந்த பால் ஒரு பங்கு அப்படின்னா 4 பங்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சிட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அடியில் ஒரு மாவு மாதிரி படியும். அதை விட்டுட்டு மேலே இருக்கிற தண்ணி மட்டும் அழுகாடி வடிச்சிருங்க. மறுபடியும் ஒரு தடவை 4 மடங்கு தண்ணி ஊற்றுங்க. இந்த மாதிரி ஒரு 4 தடவை பண்ணீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சில விஷத்தன்மையெல்லாம் வெளியேறிடும். அதுக்கப்புறமா கீழே அடியில் நிற்கக்கூடியது அழுங்கா அப்படி எடுத்து அதை ஒரு தட்டில் போத்தி வெயிலில் வச்சுட்டிங்கன்னா நமக்கு அது பவுட்ரு மாதிரி கிடைக்கும். அதை எடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, லேசாக வறுத்து வச்சுக்கணும். லேசாக நம்ம இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் இருக்குது பார்த்தீங்களா, அது லேசாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இல்லாட்டி சிம்மில் வச்சு நம்ம கேஸ் அடுப்புலையே சிம்மில் வச்சு லேசாக வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டா அது கெடாது. இது அருமையான ஒரு முறை. இதை எடுத்து வச்சுக்கிட்டு இதையும் சுடுதண்ணில் கலந்து தேவையான அளவு பனம் வெல்லமோ அல்லது பனங்கல்கண்டோ அல்லது நாட்டு சர்க்கரையோ கலந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ரொம்ப நல்லது. இது ஒரு முறை. இது அருமையான முறை. எல்லாம் செய்து பாருங்க, சூப்பராக வேலை செய்யும். இது ஒரு முறை, புரியுதுங்களா? அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த பால் பவுடர் பாக்கெட்டை வாங்கி சுடுதண்ணில் கலந்து கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சீர்கேடு அடைஞ்சிரும். அதுக்கப்புறம் அதை சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம், புரியுதுங்களா? அதனால் இந்த பால் பவுடர் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க, சரியா? சரி, அதுக்கு அடுத்தது பாக்கெட் பால். பாக்கெட் பால் அப்படிங்கிறது பால் தான், அதுவும் பன்னிப்பால் தான். ஆனால் பன்னிப்பால்லையும் அவங்க நிறைய விஷயம் கலப்பாங்க. அது திக்காக இருக்கிறதுக்கு, நுரை நிறைய வர்றதுக்கு, அது போக வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு, மெயினாக கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ப்ரிசர்வேட்டிவ் அப்படிங்கிறது நிறைய கலந்துருப்பாங்க. ஏன்னா பால்ங்கிறது நம்ம உங்களுக்கே தெரியும், காலையில் கறந்தீங்க அப்படின்னா 10 மணிக்கெல்லாம் கெட்டு போயிடும். காலையில் ஒரு 6 மணிக்கு கறந்தாச்சு அப்படின்னா 10 மணிக்கு கெட்டு போயிடும். ஆனால் அந்த பாக்கெட் பால் பார்த்தீங்கன்னா அது ஒரு வாரம் 10 நாளைக்கு வச்சுக்கிறாங்க. அது எப்படி தாங்கும்? அது காரணம் என்ன? ப்ரிசர்வேட்டிவ். ப்ரிசர்வேட்டிவ்னு என்ன? கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அதில் கலக்கக்கூடிய ஒரு விதமான ரசாயனம். அப்போ அதை கொடுக்கலாமா குழந்தைகளுக்கு? இல்லை நம்ம தான் சாப்பிடலாமானா கூடவே கூடாது. இந்த பாலும் விஷம். இதை சாப்பிட்டாலும் என்ன ஆகும்? நமக்கு எல்லா நோயும் வந்துடும், இருக்கிற நோயும் போகாது. அதனால குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் இந்த பாலையும் குடிக்கக்கூடாது, சரிங்களா? நிறைய பேர் காப்பி டீ குடிக்கிறேன் பேர் வழின்னு இந்த பாலில் காப்பி டீ வச்சு குடிச்சிட்டு இருப்பாங்க. குடிக்கவே கூடாது, புரியுதுங்களா? சரி, அதுக்கு அடுத்தது இந்த பன்னிப்பாலை வந்து அப்படியே கறந்து ஊர் ஊராக வித்துட்டு இருப்பாங்க. பார்ப்பீங்க, இந்த கேன்லாம் அடைச்சி அடைச்சி வைப்பாங்க. இது நல்ல பால் தானே அப்படின்ட்டு எல்லாரும் வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் அங்கேயும் ஒரு சின்ன கலப்படம் இருக்குது, அது உங்களுக்கு தெரியாது. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாலை வந்து திக்கு பண்ணுறதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் அது போக இன்னொரு மாவு இருக்குது, அந்த ரெண்டு மாவையும் கலக்குறாங்க. அது போக இதில் நுர வரணும் அப்படிங்கிறதுக்காக சோப்பு பவுடர், லேசான சோப் பவுடர் கலக்குறாங்க. பசும்பால் அப்படின்னு லேசாக மஞ்சளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் மஞ்சத்தூளையும் கலக்குறாங்க, புரியுதுங்களா? அதனால இந்த பாலும் ஆகாது, அதுவும் விஷம்தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கலப்படம் இல்லாமல் நீங்களே கூட பன்னி மாட்டுல இருந்து நம்ம பாலை கறந்து சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டால் அதுவும் ஆகாது. ஏன்னா இந்த பன்னி மாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பாலுக்காக மட்டும்தான் அதை பயன்படுத்துறாங்க. அது வேற எதுக்குமே ஆகாது, ஒன்லி பால் மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிராய்லர் கோழி அப்படிங்கிறது வெறும் இறைச்சிக்காக மட்டுமே தயார் பண்ணுற மாதிரி இந்த மாட்டை பாலுக்காக மட்டும்தான் தயார் பண்ணுறாங்க. அதனால பல கெமிக்கலை கொடுத்து பால் அதிகமாக கறக்கணுங்கிறதுக்கு டானிக் கிணிக்கெல்லாம் மாட்டு கொடுக்கறது உண்டு. அதனால அந்த பன்னி மாட்டோட பாலே குடிக்கக்கூடாது, அதுவும் விஷம், கொடூரமான விஷம், அதுவும் ஆகாது. சரியா? சரி, இப்போ நாட்டு மாட்டு பாலாவது குடிக்கலாமா அப்படின்னு பார்த்தா, நாட்டு மாடு எத்தனை நாட்டு மாடு இவங்க செனை சேர்த்துறாங்க. செனை சேர்த்துறது அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒரு காளை மாடோட இன்னொரு பசு மாட்டை இணைக்கிறது. அந்த மாதிரி இணைச்சுதான் நம்ம என்ன பண்ணணும், கரு உருவாக வைக்கணும். அதுதான் முறை. ஆனா அது என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கும் ஊசி தான் போடுறாங்க. நாட்டு மாடுன்னு சொன்னாலும் அதுக்கும் ஊசி தான் போடுறான். ஊசி போட்டு அதுக்கும் மாத்திரை மருந்து எல்லாம் லொட்டு லொசுக்கு எல்லாம் கொடுக்குறான். அப்ப அப்படி உருவாகக்கூடிய அந்த பாலை குடிக்கலாமான்னா அதுவும் ஆகாது, அதுவும் விஷம்தான். அப்ப பாலுக்கு என்னதாயா பண்றது அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாது. நீங்களே ஒரு மாடு வாங்கி வளர்த்தி அதை கொண்டு போய் செனைக்கு விட்டு, எங்கேயாவது இப்ப செனை சேத்திரவங்க இருப்பாங்க, செனைக்கு விட்டு அதுக்கப்புறம் அது குட்டி போட்டதுக்கு அப்புறமா அந்த பாலை என்ன பண்ண தெரியுங்களா? குட்டி போட்ட உடனே போய் கறந்துடக்கூடாது. குட்டி முதல்ல குடிக்கணும். குட்டி குடிச்சது போக மிச்ச மீதியை தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னு கேட்பீங்க. இப்போ குட்டி குடிச்சது போக மிச்ச மீதியும் கறந்தீங்கன்னா அந்த மாடு சும்மா விட்டுரும். இல்லை அப்படின்னா நீங்க கறக்குறீங்க பாருங்க, உங்களுடைய பால்ல அதனுடைய எண்ணங்களை பதிய வச்சிரும், அனுதாபத்தை அதுல பதிஞ்சிரும். நம்ம குட்டி கூட எல்லாமே அவன் கறந்துட்டு போறான் பாரு அப்படிங்கிற அந்த அனுதாபம் பதிகிறதுனால அதுவும் நமக்கு விஷமா மாறிடும். அப்ப என்ன பண்ணணும்? பால் நீங்க எடுக்கணும் அப்படின்னா குட்டி குடிச்சது போக மிச்சம் மீதி இருக்கிறத நம்ம எடுத்து குடிக்கணும். இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பால் நம்ம குடிக்கணுமா? யோசிச்சு பாருங்க. அப்படி மீறி நீங்க குடிக்கணும் அப்படின்னா ஏதோ மருந்துக்காக குடிக்கலாம். இப்போ வந்து ஒரு சித்த வைத்தியர் வந்து ஒரு மருந்தை வந்து பாலில் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ நாட்டு மாடு, நம்மளே வளர்த்தக்கூடிய மாடு, நம்ம கண்ணு முன்னாடி கண்ணு போட்ட மாடு, கண்ணுக்குட்டி குடிச்சது போக மிச்சம் இருக்கிற பால், அந்த பால் எடுத்து நம்ம காய்ச்சி நம்ம குடிச்சோம்னா நமக்கு நல்லது, எந்த பிரச்சனையும் இல்லை. புரியுதுங்களா? இவ்வளவு ரிஸ்க் இருக்குது இந்த பாலில். பால் அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். பாலே நமக்கு தேவையில்லை. அப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஐயா பால் சாப்பிடலன்னா நமக்கு கால்சியம் எங்கிருந்து கிடைக்கும்? நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. பாலில் தானே கால்சியம் இருக்குது டாக்டர்கள்லாம் சொல்றாங்களே, அப்ப கால்சியம் எனக்கு எங்கிருந்து கிடைக்குது? சரி, மாட்டுக்கு கால்சியம் எங்கிருந்து கிடைக்குது? யோசிச்சு பாருங்க. மாடு கால்சியமா திங்குது? மாடு திங்கிறது என்ன? வெறும் இலதலை தான் திங்குது. அதுல கால்சியம் இருக்கா? இலதலையில போய் செக் பண்ணுங்க, அதுல என்ன இருக்குன்னு. அதுல கால்சியம் கிடையாது. ஆனா மாடு சாதாரண இலதலை என்னவா மாத்துது? கால்சியமா மாத்துது. ஏங்க, மாடு ஐந்தறிவு உள்ள ஒரு மிருகம், அதே வந்து இலதலையை தின்னு கால்சியத்தை மாத்துதுங்கும் போது நம்ம ஆறு அறிவு உள்ள ஒரு ஜீவன், நம்ம சாதாரண எதை சாப்பிட்டாலும் என்ன வேணா மாத்தலாமே, நமக்கு அந்த அளவுக்கு அறிவு இருக்கே. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
அதனால கால்சியம் உருவாகிறதுக்கு கால்சியம் இருக்கக்கூடிய பொருளை தான் சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. நீங்க எதை சாப்பிட்டாலும் கால்சியமா மாறும். அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? அதனால பால் அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லாத ஆணி, புரியுதுங்களா? அப்படி மீறி சாப்பிடணும்னா நான் சொன்ன மாதிரி ரூல்ஸுக்கெல்லாம் கட்டுப்பட்டு சாப்பிட்ற மாதிரி தான் தாராளமாக சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, அப்படி சாப்பிட்டா பாலை எப்படி சாப்பிடணும், அது ஒரு விதி இருக்குது, அதையும் சொல்றாங்க சித்தர்கள். எப்படி சாப்பிடணும்? அந்த பாலை கூட அப்படி சாப்பிடக்கூடாது. அதுல 1க்கு 2 மடங்கு தண்ணி ஊற்றி காய்ச்சி அதுக்கப்புறம் வடிகட்டி அதுக்கப்புறம் தான் குடிக்கணும். பார்த்துக்க, இவ்வளவு ரிஸ்க் உங்களுக்கு தேவையா? சரி, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சரிங்க நான் காப்பி டீ போட்டு சாப்பிடலாம்னா, காப்பி டீ ரெண்டுமே கொடூரமான விஷம். காப்பி டீ முதல்ல குடிக்கவே கூடாது. இன்னைக்கு காப்பி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பூரா கண்ட கெமிக்கல் கலந்தா காப்பி வந்துட்டு இருக்குது. காப்பி கொட்டையில் யாருமே செஞ்சு தர்றதில்லை. அதில் நிறைய கெமிக்கல் கலந்து தான் உங்களுக்கு காப்பி தூள் அரைச்சி தர்றாங்க. அது இன்ஸ்டன்ட் அப்படிங்கிறது ரொம்ப கொடூரமான விஷம். இன்ஸ்டன்ட் காப்பின்னு சொல்கிறாங்களே, அது கொடூரமான விஷம். அதையும் இன்னைக்கு ஊரில் இருக்கிறவங்களாம் குடிச்சிட்டு திரியிறாங்க. அதையும் தயவு செஞ்சு குடிக்காதீங்க. அப்போ காப்பிக்கு பதிலாக நான் என்னதாங்க பண்ணுறேன், ஏதோ குடிச்சே ஆகணுங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஐடியா நான் சொல்லித்தரேன். வரக்காப்பி குடிங்க. வரக்காப்பி எப்படி குடிக்கிறது? வரக்காப்பியும் காப்பி தூள் போட்டு தானே குடிக்கணும். காப்பி தூளுக்கு மாற்று நம்ம ஆகணும்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. என்ன ஒண்ணுமே கிடையாது, ரொம்ப எளிமை. வெந்தயம் இருக்குல்ல, வெந்தயத்தை வறுக்க வேண்டியது, பொன்னிறமாக வறுக்கணும். வெந்தயத்தை சும்மா சாதாரணமாக எண்ணெயை ஊற்றாம வருங்க, வடச்சட்டியில போட்டு வறுத்தீங்கன்னா பொன்னிறமாக வறுபடும். வறுபடும் போது வாசம் வரும், அதுல நல்லா காப்பி கொட்டை வாசம் தான் அதுலேயும் வரும். எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க, காப்பி தூள் மாதிரியே இருக்கும். அதை போட்டு காய்ச்சி பாருங்க, காப்பி தூள் என்ன டேஸ்ட் இருக்கோ, காப்பி வர காப்பி என்ன டேஸ்ட் இருக்கோ அதே டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். ஒருவேளை நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பால் கிடைச்சதுன்னா, நாட்டு மாட்டு பால் கிடைச்சதுன்னா அதுல இந்த காப்பி தூளை நீங்க கலந்துக்கலாம். அதாவது வெந்தய காப்பி பொடி, வெந்தய காப்பி பொடின்னு போட்டு நீ சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க எல்லாருமே, புரியுதுங்களா? அருமையான ஒரு மருந்து வெந்தயம். அதாவது வெந்த அயம் அப்படின்னு என்ன அர்த்தம்? வெந்த அயம், அயம்னா இரும்பு. இரும்பை இறைவனை வேக வச்சு வச்சிருக்கிறான். இப்ப இரும்பு திங்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஆனா இரும்பு நீங்க திங்கிற மாதிரி இறைவனே ரெடி பண்ணி வச்சுக்கிறான். இப்ப காப்பியை சாப்பிட்டா இரும்பு சத்து கம்மியாயிரும், அதாவது காப்பி தூள், இவங்க சொல்லக்கூடிய காப்பி தூள். ஆனா இந்த வெந்தய காப்பி குடிச்சா உங்களுக்கு இரும்பு சக்தி அதிகமாகும், புரியுதுங்களா? அதனால நீங்க என்ன பண்றீங்க, இனிமே காப்பினா வெந்தய காப்பி தான். சரி, அப்ப டீ தூளுக்கு வருவோம். டீ தூள் அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? டீ தூள் வந்து ஒரிஜினல் டீ தூள்லாம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. எல்லாமே டஸ்ட், குப்பை. குப்பைன்னா என்ன அப்படின்னா மிச்சம் மீதி ஆனதுலாம் சாயத்தை ஏற்றி அவன் கொடுத்துட்டு இருக்கிறான். பூரா கலப்படம் தான், அது ஆகவே ஆகாது. அதையும் குடிக்கவே கூடாது. சரி, அப்ப நான் டீ குடிக்கிறேன்னா என்னங்க பண்றது சொல்லித்தரேன். முதல் தரம் ஆவாரம்பூவில் டீ போட்டு குடிக்கலாம். ஆவாரம்பூவை காய வச்சாலும் சரி, பச்சையா போட்டாலும் சரி, போட்டு கொதிக்க வச்சிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நல்லா டீ மாதிரியே கிடைச்சிடும். கொஞ்சமாக போடுங்க, ஆவாரம் பூ வந்து நிறைய போடாதீங்க, தோறு பதிகம், கொஞ்சமாக போட்டால் போதும். போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டீ மாதிரியே வந்துடும். அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை இல்லை பனவெல்லாம் ஏதோ ஒன்று போட்டு குடிச்சிக்கலாம், அது ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது மாந்தலை இருக்கு பாருங்க, மாவிலை. மாவிலை காய வச்சாலும் சரி, பச்சையா போட்டாலும் சரி, அதுலேயும் டீ வச்சு குடிக்கலாம்.
மூணாவது ஆப்ஷன் எலுமிச்சை இலை, அதில் டீ போட்டு குடிக்கலாம். நாலாவது செம்பருத்தி பூ இருக்கு பாருங்க, அதில் டீ போட்டு குடிக்கலாம். அதுக்கப்புறம் முடக்கத்தான் இலை, அதில் டீ போட்டு குடிக்கலாம். தூது இலையில டீ போட்டு குடிக்கலாம். முசு முசுக்கு இலையில டீ போட்டு குடிக்கலாம். கரிசலாங்கண்ணி இலையில டீ போட்டு குடிக்கலாம். நிறைய இருக்கு. எந்த மூலிகை நம்ம கண்ணில் படுதோ எல்லாத்தையும் எடுத்து டீயை வச்சு குடிக்க வேண்டியதுதான். எல்லாம் உடம்புக்கு நல்லது. கூட சர்க்கரை சேர்த்துக்குங்க, பாலே தேவையில்லை. புரியுதுங்களா? இல்லை எதுவுமே கிடைக்காது. கொத்துமல்லி தனியா இருக்குல்ல, அதை வறுத்து ஒரு சின்ன சுக்கு எடுத்து தோல் சீவி தட்டி போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி பழ வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ கலந்து குடிக்கலாமே, அது ரொம்ப நல்லதாச்சே. இல்லை நம்ம முன்னோர்கள் குடிச்சிட்டு இருந்தது தானே. இந்த மாதிரி செய்யுங்க. அதுக்கு பதிலாக இந்த பாலை ஊற்றி ஊற்றி குடிச்சு வீணா போறீங்க. அதாவது பால் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லக்கூடிய விஷம். புரியுதுங்களா? அதனால தயவு செஞ்சு என்ன காரணத்தை கொண்டும் இந்த பாலை குழந்தைகளுக்கு கொடுக்க கொடுக்காதீங்க. அப்பெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்கறது எனக்கு புரியுது. குழந்தைக்கு என்னதாங்க கொடுக்கறது? பால் தான் கொடுக்கணும். என்ன பால் கொடுக்கறது? தாய்ப்பால் தாங்க கொடுக்கணும். குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய பால் தாய்ப்பால் தான். சரி, தாய்ப்பாலே இல்லைங்க, நான் என்னங்க பண்ணுவேன்? வழி இருக்குது. அதுக்கு தான் நான் சொன்ன மாதிரி ராகிப்பால், கம்பு பால், புரியுதுங்களா? கேரட்டை அரைச்சி எடுத்து அதுல பால் எடுக்கலாம், கேரட் பால், இதெல்லாம் கொடுக்கலாமே. புரியுதுங்களா? எப்படியுமே தாய்ப்பால் சுத்தமாக வராமையே போகாது. சுத்தமாக தாய்ப்பாலே வரலிங்க, என்னங்க பண்ணுறது அப்படின்னா ஆட்டுப்பால் கொடுங்க, தப்பு கிடையாது. நான் சொல்ல ஏற்கனவே நான் ஆட்டுப்பால் கொடுக்குறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆட்டுப்பால் நீங்கள் கொடுங்க, தப்பு கிடையாது. அந்த ஆட்டுப்பால் கூட ஒரு 3 வயசுக்கு அப்புறம் கொடுக்கலாம். ஆட்டுப்பால் கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு 3 வயசுக்கு அப்புறம் தான் கொடுக்கணும், அதுக்கு முன்னாடி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற புரிஞ்சுக்கோங்க. நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஆவுன்னா பாலை தூக்கிட்டு வந்து குழந்தைக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எந்த பாலை? இந்த பன்னிப்பால், இல்லாட்டி பாக்கெட் பால், இல்லைன்னா பால் பவுடர். அதனால் இந்த பொருட்கள் எல்லாம் தயவு செஞ்சு குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை யாரும் சாப்பிடாதீங்க. இது எல்லாமே விஷமான பொருட்கள். அதனால் பால் அப்படிங்கிற பொருளை தயவு செஞ்சு உங்கள் வாழ்க்கையிலேருந்து நீங்கள் எடுத்துருங்க, அது நமக்கு வேண்டாம். சரியா? சரி. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு முதல் முதல்ல நாம் என்ன கொடுக்கணும் அப்படிங்கிற பற்றி நாம் பேசணும். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குழந்தைகளுக்கு எடுத்தோடனே மாட்டுப்பாலை கொடுக்குறாங்க, அப்புறம் அந்த ஜூஸ் எல்லாம் கூட கொடுக்குறாங்க. எனக்கு பார்த்தாலே கொடூரமாக இருக்குடா, ஜூஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. ஆனால் தண்ணி, பச்சை தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பார்த்துக்குங்களேன். மனிதர்களுக்கு பார்த்தீங்கன்னா உணவு அப்படிங்கிறது 2 வகையில் இருக்குது. ஒன்று திட உணவு, இன்னொன்று திரவ உணவு. திட உணவு சாப்பிட்டா பசி தீரும். திரவமாக இருக்கக்கூடிய தண்ணியை குடித்தோம் அப்படின்னா தாகம் போகும். தாகம்ங்கிறது தண்ணியால் மட்டும்தான் தீரும், வேற எதுலையுமே தீராது. இளநீ குடிச்சா தாகம் தீராது, மறுபடியும் தண்ணி தாக எடுக்கும், மறுபடியும் போய் தண்ணி குடிக்கும். என்னதான் ஜூஸ் குடிச்சாலும் மறுபடியும் தண்ணி தாக எடுத்தா தீரும். புரியுதுங்களா? அதனால குழந்தைக்கு முதல்ல நம்ம கொடுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தான் கொடுக்கணும். தண்ணி தான் குழந்தைக்கு நல்லது. அது வந்து முதல்ல எப்பவுமே குழந்தை அழுதுன்னா நீங்க என்ன பண்றீங்க, முதல்ல தண்ணி கொடுங்க. கொடுக்கும்போது அதே வேணாம், மறுபடியும் எச்சா அழுகும். அழுகும்போது தூக்கி வீசிட்டு பாலை கொடுங்க.
புரியுதா? அப்போ குழந்தை அழுகிறத வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம், இது எதுக்காக அழுகுது, தண்ணிக்காக அழுகுதா இல்லை உணவுக்காக அழுகுதா. பால்ங்கிறது உணவு, அதாவது தாய்ப்பால் அப்படிங்கிறது உணவு தான். அது வந்து தாகத்தை தீர்க்காது. அப்போ தாகத்தை தீர்க்கணும்னா தண்ணி தான் கொடுக்கணும். அப்போ என்ன தண்ணி கொடுக்கலாம்? சுடு தண்ணி கொடுக்கலாமா? சாதாரண தண்ணியே போதும். ஏன்னா 5 வயசு வரைக்கும் நீங்கள் குழந்தைக்கு எதை கொடுக்கணுமோ எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் குழந்தை நல்லா பழகிடும். அதுக்கப்புறம் பெருசாகும் போது எது சாப்பிட்டாலும் ஒன்றாகாது. இல்லைன்னா என்ன ஏன்னு கேட்டிங்கன்னா, பார்த்து பார்த்து பாங்கு பார்த்து பாங்கு பார்த்து கொடுத்தீங்கன்னா பெருசாகும் போது அதை சாப்பிட்டா சேராது, இதை சாப்பிட்டா சேராது, அதை சாப்பிட்டா பிரச்சனை, இதை சாப்பிட்டா பிரச்சனை, இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். எதிர்ப்பு சக்தி கம்மியாயிரும். அதனால எதிர்ப்பு சக்தி வேணும் அப்படின்னா நம்ம பச்சை தண்ணியே கொடுக்க வேண்டியதான். ஒன்றும் ஆகாது. ஐயோ பச்சை தண்ணி கொடுத்தா சொல்லி பிடிச்சிக்கும், ஒன்றும் பிடிக்காது. குழந்தை வயிற்றுக்குள்ள தண்ணியில தான் கிடக்குது, பச்சை தண்ணிக்குள்ள தான் கிடக்குது, சுடு தண்ணியில் ஒன்றும் கிடக்கல. புரியுதுங்களா? அதனால தைரியமாக தாய்மார்கள் பச்சை தண்ணியை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் தயவு செஞ்சு பாலை மட்டும் கொடுத்துறாதீங்க. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. தாய்ப்பாலை தவிர வேற எந்த பாலையும் கொடுக்காதீங்க. எல்லா பாலுமே விஷம்தான். சரியா? நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.